அழகா நான் தமிழ் கேட்டுட்டு போனீங்க, ஏன் தமிழ் கேட்க போறீங்க? அஹ், ஆனா ஊர்வசி மேம் சொல்ல மாதிரி நான் பேசல. ஃபர்ஸ்ட் சில thank you சொல்லணும் ஃபேமிலிக்கு. யூஸ்வலாக லேடிஸ் ஒர்க் பண்ணுறப்போ லேடிஸ் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அம்மா, சூர்யாவோட அம்மா, என் அம்மா, அவங்க கார்த்தியோ சூர்யா சேர்த்து இப்போ எனக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு லஞ்ச் அனுப்புகிறாங்க. என்னோட அம்மா இன்னைக்கு வந்திருக்காங்க. மம்மி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. Thank you mom, very special day. Nagma அக்கா வந்திருக்காங்க. அவங்க இல்லைன்னா இந்த I wouldn't have been in this career. அவங்க சப்போர்ட் இல்லாமல் இங்கே இருக்கவே முடியாது. மெயினாக இந்த ஃபேமிலியோட ஆண்களுக்கு கொஞ்சம் thanks பண்ணணும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி பெண்கள் எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்டிங் வித் அப்பா. காலையில் வீட்டில் ஃபங்க்ஷன் இருந்தாலும் சரி, பூஜை இருந்தாலும் சரி, இல்லை பசங்க ஸ்கூல் போகிற டைம் இருந்தாலும் சரி, அப்பா எனக்கு ஒரு தம்ஸ் அப் கா சைன் காமிச்சிட்டு வேலைக்கு போக சொல்லுவாங்க. Go go enjoy, do your work. So அப்பா thank you அந்த பாசிட்டிவிட்டிக்கு, ஃபார் ஆல் that boost. அப்பாவுக்கு ஒரு பெரிய நன்றி. சூர்யா காலையில் வண்டி வரைக்கும் வந்துட்டு கதவை க்ளோஸ் பண்ணிட்டு எனக்கு டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு ஷூட்டிங் அனுப்புவாங்க. ஏன்னா நான் தான் ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் பண்ணுறேன். ஸோ நான் தான் முன்னாடி போவேன், அவங்க அப்புறமா போவாங்க. ஸோ கார்த்தி ரொம்ப சாதாரணமாக வந்து ஒரு நாள் வீட்டுக்கு வந்துட்டு அனி ஐ சாங் சாங் இன் மகளிர் மகளிர் மட்டும் சொல்லிட்டு போயிட்டாங்க. Karthi, it's not such a small thing, it's a big boost for this film. So Sivakumar ஃபேமிலியோட எல்லா ஆண்களுக்கு ஒரு பிக் வணக்கம். ஒரு ஒரு பெண் சப்போர்ட் பண்றதுக்கு thank you so much. இப்போ மகளிர் மட்டும் இந்த படத்துல I'm playing Prabhavathi, documentary film maker, அது எல்லாருக்கும் தெரியும். அண்ட் பிரம்மாக்கே தெரியாம ஆக்சுவலி ஒரு கரெக்டான ஒரு ஆர்டிஸ்ட் இந்த ரோலுக்கு சூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த பத்து வருஷத்துல கல்யாணத்துக்கு அப்புறம் என் புருஷனுக்கு நான் ஒரே ஒரு தோசை போட்டு கொடுத்துருக்கேன். அண்ட் அது நான் வேணும்னே பண்ணல, அது நிஜமாவே வரல. ஒரு சப்பாத்தி அண்ட் தோசைக்கு நடுவில் எதுவும் வந்துருச்சு. But thank you Suriya for Magalir Mattum. Thank you for eating that dosa. அந்த தோசை சாப்பிட்றதுக்கு thank you. அம்மாக்கு தெரியும், மேரேஜ்க்கு நெக்ஸ்ட் டே தான் ஒரு காலையில் ஒரு ஒரே ஒரு தோசை போட்டு அதுக்கப்புறம் அம்மா வேண்டான்ட்டாங்க. இப்போ ஒரு ஒரு காஃபி போடுறேன்னு சொன்னா கூட சூர்யா ஓடி போறாங்க, தேவி முருகா வாங்க காஃபி போடுங்க அப்படி சொல்றாங்க. அதனால வேலைக்கு அமிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் thank you Suriya, நிஜமாவே if you are not there, Suriya இல்லைன்னா இன்னைக்கு இங்கே இருக்க முடியாது. Thank you Suriya. Brahma, என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன், நீங்கள் மேபி தப்பாக இருக்கலாம், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். பட் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு ஹீரோயினோட இருக்கிற வயசு விட கம்மியான வயசோட ரோல் கொடுக்குற முதல் முதல் டைரக்டர் பிரம்மா தான். நிஜமாவே இந்த இந்த ஒரு தாட்டுக்காக பிரம்மாக்காக கை தட்டணும். It's he's really it's a very new thought. ஏன்னா போக போக ஹீரோஸ் தான் யங் ஆகிட்டே இருக்காங்க. ஹீரோயின்ஸ் பாவம் ஒரு தேர்ட்டிக்கு அப்புறம் they are considered old. So thank you Brahma for giving me this new image. ஏன்னா வர பீப்புள் எல்லாமே they only ask me to do, எனக்கு I I'd love to do it, but அவங்க வந்து they were only ask me to do roles of mothers of children who are twelve, fourteen, அந்த மாதிரி ரோல்ஸ் தான் வருது, நிஜமாவே சொல்கிறேன். So thank you Brahma for giving me back the youth which is already there நினைக்கிறேன். பிரம்மா ஸ்கிரிப்டோட வந்தாங்க, அது ஒரு பெரிய விஷயம். வந்துட்டு he said, Joe இந்த மாதிரி we have to look unmarried, அப்புறம் பைக் ஓட்டணும். அப்போவே நினச்சேன் இந்த ஸ்கிரிப்டே தேவையில்லை, this this director is going to be amazing. ஏன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிறாங்க. He looks at women in a very different way. So thank you Brahma. Again உங்களுக்கு எவ்வளோ வாட்டி thanks சொன்னாலும் பத்தாது. Thank you Brahma. And இந்த ப படத்தோட கேமராமேன் மணி. ஸோ ஒரு ஒரு பெரிய பட்ஜெட் ஃபிலிமில், பிக் பட்ஜெட்டில் ஒரு விதவுட் எனி டைம் ரெஸ்ட்ரெயின் ஒரு அழகான லைட்டிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன். That's not a big achievement. But ஒரு ஸ்மால் ஃபிலிமில், ஐயோ சாரி சாரி தப்பாக சொல்லிட்டு, ஸ்மால் ஸ்மால் ஃபிலிம் இல்லை, இது ஒரு ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிமில், இது ஒரு பெரிய படம் தான். ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிமில் ஒரு நாளில் ரெண்டு மூணு சீட் ஷூட் ஷூட் பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு ஷாட்டுக்கு நடுவில் ஃபைவ் டென் மினிட்ஸ் தான் இருக்கும். அந்த டென் மினிட்ஸில் with the less cost of lights, with a lot of confusion on the set, அந்த பத்து நிமிஷத்துல மேஜிக் கிரியேட் பண்றது ஒரு பெரிய விஷயம். அண்ட் மணி அந்த மேஜிக் கிரியேட் பண்ணியிருக்காங்க. Thank you மணி. ஏன்னா நிஜமாவே அந்த வண்டியில இருக்கிற சீன்ஸ் எல்லாமே we have shot three to four scenes in a go. ஒரு பாதி சைட்ல கேமரா வச்சுட்டு பேசுங்க பேசுங்க ஓடுறது பேசுங்க. சில டைம்ஸ் வண்டி ரிவர்ஸ் பண்ணி பண்ணி we have இந்த சேம் லொகேஷன் எடுத்திருக்கோம். அதை சொல்லக்கூடாது ஆக்சுவலி, பட் சேம் லொகேஷன்ல we have taken the shot. Light is going, there is no time, no budget to shoot the next day, the same thing. So thank you Mani. Today's hero Ghibran. எனக்கு இந்த படத்தோட எல்லா சாங்ஸ் பிடிச்சிருக்கு. பட் முக்கியமான அந்த இந்த த்ரீ ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ளாஷ் பேக்ல ஒரு பிட் சாங்ஸ் வரும், தேர்ட்டி தேர்ட்டி செகண்ட் சாங்ஸ். அது காமிக்கல இன்னைக்கு. Those are my favourite tracks. Actually Brahma கிட்ட கேட்டேன், Brahma, is it are these old Tamil சாங்ஸ்னு? He said no Jo, இது we recreated those melodies. அந்த மாதிரி melodies I don't think they exist today. So Ghibran, fabulous for trying to create the old melodies, and uh, those are my favorite songs. Um, நீங்க இன்னொரு படம் பண்றீங்க, ஃபீமேல் சென்ட்ரிக் படம், நயன்தாராவோட படம் பண்றீங்க, அறம். All the best for that and thank you so much for supporting female centric films. So இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் கிறிஸ்டி அண்ட் ராஜா, ரெண்டு பேருக்கு thanks சொல்லணும். They've really taken care of us. I think ஒரு பெரிய heroes, whenever I worked in their films, அதை விட இங்கே தான் ஒரு நல்ல ஹோட்டல்ஸில் தங்கியிருக்கோம். So thank you Christy and Raja for this. கடைசியில் டுடேஸ் மகளிர் மட்டும் ஆடியோ, ஸோ பெண்கள் பற்றி அவங்க பொசிஷன் பற்றி ஏதாவது பேசலாம்னு நினச்சேன். ஸோ ஒரு மெசேஜ் கொடுக்கணும் பீயிங் அ உமன். இருங்க இருங்க, சாரி, இந்த மூணு வெட்டரன்ஸ் லேடிஸ் பற்றி பேசல. Urvashi ma'am in seniority, Urvashi ma'am, ma'am நீங்கள் இல்லைன்னா அந்த செட்டில் லைஃபே இருக்காது. நீங்கள் இல்லைன்னா அந்த செட்டில் அந்த பாண்டிங்கே இருக்காது. அவங்க கேரவேனில் உட்கார மாட்டாங்க, எப்போவுமே வெளியில வந்து உட்காந்துட்டு லஞ்ச் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பார்த்துட்டு நாங்கள் எல்லாமே வந்து வந்து வீல் ஸ்டார்ட் ஜாயினிங் அண்ட் அப்படி தான் we were all eating lunch together in the set. So Urvashi ma'am, நிறைய கற்றுருக்கேன் மேம் உங்ககிட்ட இருந்து. ரிஹர்சலில் பண்ணாமல் டேக்கில் தான் பண்ணணும் ஆக்ஷன். அது ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கு அதுக்கப்புறம் I started coping up with Urvashi ma'am. எல்லா பற்றி அவங்களுக்கு நாலேஜ் இருக்குது. பக்கத்தில் இருக்கிற ஒரு ட்ரீ பற்றி பேசுவாங்க, அதோட மெடிசனல் குவாலிட்டி, பக்கத்தில் இருக்கிற எல்லா, she has a lot of information about nature. அப்புறம் ஹிஸ்ட்ரி பற்றி நிறைய தெரியும் அவங்களுக்கு. அப்புறம் எல்லாமே ஃபைன் ஆர்ட்ஸ் பற்றி அவங்க ஆக்சுவலி ரொம்ப நல்லா பாடுவாங்க, பாடிட்டே இருப்பாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில். So Urvashi ma'am, a bundle of talent. Thank you ma'am to do for doing a film in two D. Thank you ma'am. Bhanupriya ma'am இங்கே இல்லை, ஆனால் ரொம்ப அழகு, அழகுனா அவ்வளோ அழகு, அவ்வளோ அழகாக இருக்காங்க ப படத்தில். அண்ட் ஃப்ராங்காக சொல்லணும்னா அவங்க டப்பிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அவங்க dubbing was the best according to me. Missing Bhanupriya ma'am. Saranya ma'am, Saranya ma'am உங்களுக்கு தான் ஆக்சுவலி இந்த ஃபீமேல் சூப்பர் ஸ்டார் டைட்டில் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் you have a family, அதே சமயத்தில் ஃபிலிம்ஸில் ஒர்க் பண்ணுறீங்க, அதே சமயத்தில் you running a tailoring unit and ஒரு நிறைய பெண்களுக்கு you giving livelihood, ஒரு ஜாப் கொடுக்குறீங்க, you giving them a skill. உங்கள் ரெண்டு டாட்டர்ஸ் மெடிசன் பண்ணுறாங்க. அந்த ப்ரெஷர் எனக்கு தெரியும் எப்படி இருக்கும். ஏன்னா இப்போ தான் we have just started. We are என் பசங்க இப்போ ஃபிஃப்த் அண்ட் செகண்ட் தேர்ட் ஸ்டாண்டர்டில் தான் வந்திருக்காங்க. அந்த ப்ரெஷரோட you are doing all these four five tasks. நீங்கள் தான் actually lady super star. So இந்த மூணு லேடிஸ்க்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த மூணு லேடிஸ் கூட ஒர்க் பண்ணிட்டு I was very very thank you Brahma for giving me this chance for working with them. And ஃப்ராங்காக இன்னைக்கு சொல்கிறேன் எல்லாருக்கும் முன்னாடி, ஏ என்னோட இருக்கிற ஜெனரேஷனோட கேர்ள்ஸ் அண்ட் இப்போ இருக்கிற ஜெனரேஷன் எனக்கு தெரியாது, பட் என்னோட ஜெனரேஷன் இன்க்ளூடிங் மீ நமக்கு பாதி கூட தெரியாதுமா. நீங்கள் உங்க உங்களுக்கு இருக்கிற என்ன சொல்கிறது அந்த டேலண்ட் டேலண்ட்ல if you compare பண்ணும்போது நமக்கு பாதி டேலண்ட் கூட கிடையாது. So I can only thank Brahma for making me share screen space with you ma'am. ரொம்ப ரொம்ப நன்றி ma'am for doing a film with two D. Two டிக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது நீங்கள் இந்த படத்தில் படத்தில் இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாமே தமிழ் தெரிஞ்ச அவ்வளோ நர்வஸ்னஸ் இருந்துச்சு, எனக்கு தெரியாமல் நினச்சி பாருங்க எப்படி இருக்கு. சரி இருங்க. ஓகே, கடைசியில் இப்போ விமன் பற்றி ஏதாவது பேசலாம்னு நினச்சேன். ஸோ ஒரு சின்ன message to all the directors, the directors who direct all the big hero films, Mena. This is a message for all of them. தயவு செஞ்சு ப்ளீஸ் பெண்களுக்கு உங்க படங்கள்ல please give them some dignity. ஒரு ஒர்க் தேடுற ஒர்க்ஸ் தேடுறாருங்க. Please give them some dignity. உங்க வீட்டில் இருக்கிற மாதிரி உங்க அம்மா, தங்கச்சி, ஃப்ரெண்ட்ஸ், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ், உங்க உங்களை சுற்றி இருக்கிற லேடிஸ் மாதிரி கேரக்டர்ஸ் கொடுங்க. அது it's big ஹீரோஸ்க்கு கோடி கணக்கில் there are fan followers and அவங்க சொல்கிற டயலாக்ஸ், அவங்க பண்ணுற ஸ்டைல், அவங்க போடுற ட்ரெஸ் வரைக்கும் எல்லாமே ஜனங்கள் காப்பி பண்ணுவாங்க, யூத் காப்பி பண்ணுவாங்க. And we are very socially responsible for what is happening to women all over India. And uh, I think cinema has a big impact on women, on uh, youth, sorry. Cinema has a big impact on youth. And uh, please அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஃபிசிக்கலாக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற லேடிஸ் மாதிரி you won't give them dresses எனக்கு தெரியும், பட் அட்லீஸ்ட் மென்டலாக கொஞ்சம் அறிவாளியான கேரக்டர்ஸ் கொடுங்க. இதை காமெடியன்ஸோட பக்கத்தில் நின்று வச்சுட்டு டபுள் மீனிங் டைலாக்ஸ், அப்போ இன்ட்ரடக்ஷன் சீனில் கேவலமான இன்ட்ரடக்ஷன் சீன்ஸு, அப்புறம் அது ஷேம்லெஸ்லி ஒரு ஹீரோ பின்னாடி சுற்றிட்டு I love you, I love you, I love you சொல்கிறது, ப்ளீஸ் இது எல்லாமே ஸ்டாப் பண்ணுங்க, because it has an influence on the youth. நீங்கள் ஒரு ஒரு ஹீரோக்கு நாலு ஹீரோயின்ஸ் வச்சுக்கினா the youth will think it is okay to have four girlfriends. So please, ஒரு ஹீரோக்கு ஒரு ஹீரோயின் போதும் ஒரு படத்தில். ஏன் இப்படி ரெண்டு மூணு நாலு போயிட்டே இருக்கு? So it's just a message to the directors. Please, let's make good films. Let's be socially responsible for the women in our country. You know, this really has a big impact. நன்றி, வணக்கம்.